ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மாடியிலேருந்து பறித்த செடி பசலைக்கீரை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை பொரியல் பண்ணிக்கலாம். எண்ணெய் சட்டி வச்சு கடுகு உளுத்தப்பருப்பு போட்டு கொஞ்சமாக ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வெந்ததும் ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி போடுறேன். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும், கிண்டி விட்டுடலாம். இதில் நம்ம ஒரு கைப்பிடி பாசி பருப்பு எடுத்து கழுவி போட்டிருக்கேன். இதை இப்போ எண்ணெயிலே போட்டு வதக்கிறதுனால அது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதனால் அந்த எண்ணெயில் போட்டு லைட்டாக வதக்கிக்குவோம் அதை. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி, நான் மிளகா போட மறந்துட்டேங்க, ஒரு சிகப்பு மிளகா ஒன்று பிச்சு போட்டுக்கிறேன். இந்த நேரத்தில் தாளிக்கும் போதே போடணும், அது மறந்துட்டேன். அதனால் இப்போ போட்டு அதை கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போது ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பாசிப்பருப்பு வேகட்டும். அதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிச்சு பாசிப்பருப்பு வெந்துருச்சுங்க. நம்ம நறுக்கி வச்சுருக்க கீரையை, செடி பசலி கீரையை சேர்த்துக்கலாம். திறந்து வச்சே வேக வைக்கணுங்க. அப்போ தான் அந்த கலர் மாறாகாமல் அழகாக வேகும். அந்த கீரைங்களுக்கு மட்டும் கீரையில் உள்ள தண்ணியே போதும் வேகிறதுக்கு. வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக தேங்காய் திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதில் போடுறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் திருவிட்டாங்க. வாங்க இப்போது அந்த தேங்காவையும் அதோடு சேர்த்துக்கலாம். கீரை பாருங்கள், நிறைய தண்ணி விட்ருக்குது. அந்த தண்ணியில் வெந்துருச்சு, கலர் கூற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த தேங்காவும் ஒரு 2 நிமிஷம் வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கிண்டி விட்டுக்கலாம். தேங்காய் வெந்துருச்சு. இது பாருங்கள், கீரையும் தேங்காயும் வெந்துருச்சு, தண்ணியும் காலியாயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். Okay friends.